வினையின் காரணமாக அவ்வப்போது சில கொனைக்கேடு வரத்தான் செய்யும். சம்பந்தம் இல்லாமல் சில பேர் நமக்கு வேண்டாதவர்கள் பேசுவார்கள். நீ முன் ஜென்மத்தை பேசியிருக்கிறான், நமக்கு இடையே அவனை அவன் செய்கிறான். நம்ம செய்த பாவம் அவனுக்கு இடையே செய்கிறான். அவன் மேல குறையில்லைப்பா, நீ செய்த பாவம் தான் அவனுக்கு இடையே செஞ்சிட்டு இருக்கான். அதனால் அவங்க மேலே கோபம் கொள்ள நியாயம் இல்லை. இந்த அறிவு யார் தருவான்னு? அது ஆசான் ராமலிங்க சாமி தரணும். அது முதுபெரும் தலைவன் நந்தீசன் தர வேண்டும், முது தலைவன் அகத்தீசன் தர வேண்டும். நீ முன் செய்த வினை பயனும் ஒன்று சூழ்ந்திருக்கு, அது இந்த ஜென்மத்தில் சூழ்ந்திருக்கலாம். வினைக்கு அது அந்த வினை வருவதற்கு துணையாக இருக்கும் அல்லவா? உனக்கு மற்ற இடையூறு தந்தால் நம்ம பாவம் கழிவதுன்னு நினைக்க வேண்டும். மற்றவன் இடையில கடுமையாக பேசிக்கிறான், பேசிட்டு போகிறான், பாவம் தீருது அல்லவா? அது ஒன்று முன் ஜென்மத்தை பேசியிருக்கலாம், அதுக்காக பேசலாம். அது புதுமையாக அது புதிய புதிய இந்த ஜென்மத்தை பேசியிருக்கலாம், பேசிட்டு போகிறான் அப்படிங்கிறா. இந்த அறிவு எப்போ யாருன்னா, ராமலிங்க சாமிகளை என்ன எனக்கு கொனைக்கேடு இருக்கு ஐயா, நான் என்னையா செய்வேன், என்ன எனக்கு இந்த கொனைக்கேடு தாயா மீண்டும் மீண்டும் பரவி காரணமாக இருக்குது. நீ என்ன அந்த கொனைக்கேடு வந்து விடுபட அருள் செய்யன்னு கேட்கணும். கடுமையை பார்த்தாலே பாவம் வந்துடும். ஒருத்தன் முறைச்சி பார்த்தான், என்ன பாவி இப்படி பார்க்குறானா, அது அப்பவே பரவி. என்ன பார்த்தே பாவி ஆகும். பார்த்தாலே ஒருத்தனை கடுமையை பார்த்து கொடுமையை கோபமாக பார்த்தாவே அப்பவே பிறவி இன்னொரு பிறவி வரும். கடுமை பேசினால் பிறவி வரும். ஆக எந்த செயலிலும் பார்வையிலும் பேச்சிலும் செயலிலும் தூய்மை இருந்தால், அதில் சத்தியம் இருந்தால் இனி பிறவி இருக்காது. இப்போ இது எப்படி ஒரே நாளில் வருமோ? ஏன்னா ஒரு நாளில் என்ன கரசரக்கா வாங்கிட்டு வருது. தொடர்ந்து மனசுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஐயா அறிவே, இப்போ இருக்க அறிவுன்னா என்ன அறிவுன்னா, இப்போ இருக்கிறது பழைய ஜென்மம் செய்த பாவப்பட்ட அறிவு. அது எப்படி இருக்குது? பொல்லாத காம தேகத்தில் இருக்கு. பல்வேறு ஜென்மங்களை செய்த பாவம் இப்போ எப்படி கொனை அறிவு மங்கி கிடக்கு. இந்த அறிவு தெளிவடையணும். அந்த அறிவு தெளிவடைறதுக்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய இந்த நூல் வேண்டும். ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும்.